இண்டிவிஜுவலாக பேசலாம், பப்ளிக்கில் பேசக்கூடாது.
பப்ளிக் மீன்ஸ் அதாவது விசுவா
மொத்தமாக எல்லாரும் ஆசை ஆராதிக்கலாம்.
மொத்தமாக எல்லாரும் ஆராதிக்கலாம் அந்நிய பாஷையில், ஆனால் இண்டிவிஜுவலாக பேசக்கூடாது. இதை தான் பைபிள் சொல்லியிருக்கா?
குரூப் எல்லாருமா சேர்ந்து பேசலாம். I am talking about from the pulpit.
From the pulpit. இது தப்பா இல்லையானே? I'm talking about from the pulpit. யார் சொன்ன இந்த புல்பிட் கான்செப்டில் எங்கேருந்து வந்தது?
ரொம்ப அசிங்கமாக இருக்குது, கூடவே கூடாது. புல்பிட்டில் இருந்து காஸ்பல் மீட்டிங்கில் பேசவே கூடாது.
நீங்கள் எதுக்கு அசிங்கப்படணும்னா, பாதி உண்மையை பேசிட்டு மீதியை டைல்யூட் பண்ணி பேசுகிறீங்களே, அதை நிப்பாட்டணும். அது கூடவே கூடாதுன்னு நான் சொல்கிறேன். எனக்கு அது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. கையில் வேதாகமம் வாயில் பொய். இதான் பைபிள் தான், பைபிள் தான். I am strong theologian theologian நான் பைபிள் ஸ்காலர், பைபிள் டீச்சர். பொய். வேதத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்களை வறுத்து எடுக்க போறோம், வாங்க.
அப்படி சொல்லலாமா?
ஓகே, நோ ப்ராப்ளம்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள். பப்ளிக்காக மைக்கை பிடிச்சி சர்ச்சிலேயோ கான்கிரிகேஷன்லேயோ மீட்டிங்லேயோ டங்ஸ் பேசக்கூடாது என்பது பிப்ளிக்கல் டாக்ட்ரின். பப்ளிக்கில் பேசவே கூடாது.
உண்மை மாதிரியே இருக்குல்ல, உண்மையை தான் சொல்கிறாரு. ஆனால் அப்படி எப்படி டைல்யூட் பண்ணி சொல்கிறாருன்னு மட்டும் பாருங்கள். உண்மையாக சொல்கிறேன். பைபிளை கையில் எடுத்துக்கோங்க, அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் மொபைலில் ஆப்லையாவது எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பாருங்கள் ப்ளீஸ்.
இண்டிவிஜுவலாக பேசலாம், பப்ளிக்கில் பேசக்கூடாது.
பப்ளிக் மீன்ஸ் அதாவது
மொத்தமாக எல்லாரும் ஆசை ஆராதிக்கலாம்.
மொத்தமாக எல்லாரும் ஆராதிக்கலாம் அந்நிய பாஷையில், ஆனால் இண்டிவிஜுவலாக பேசக்கூடாது. இதை தான் பைபிள் சொல்லியிருக்கா? உண்மையிலே ஒன்றே பைபிள் அதை சொல்லவே இல்லை, அதை மீன் பண்ணவே இல்லை. நீ எப்படின்னா பேசிக்கன்னு சொல்லணும், இல்லைன்னா பேசக்கூடாதுன்னு பைபிள் சொல்லுதுன்னு சொல்லணும். மொத்தமாக ஆராதிக்கலாம், ஆனால் இண்டிவிஜுவலாக பேசக்கூடாது அப்படின்னு பொய் சொல்லக்கூடாது.
மொத்தமாக எல்லாரும் ஆசை ஆராதிக்கலாம்.
யார் சொன்னால்? எங்கே இருக்குது? ஏதாவது ஒரு சின்ன தடம், மொத்தமாக கும்பலாக இழப்புகளிக்க சிக்கரக்கமக்கா அப்படின்னு எல்லாரும் கத்திட்டு இருந்த தடம், ஒரு சின்ன தடம் பைபிளில் இருக்கா?
விசுவாசிகளுக்குள்ள சொல்றீங்களா?
விசுவாசி எங்கேயுமே நான் சபையில் வரும்போது அந்நிய பாஷையில் ஆயிரம் வார்த்தைகளை பேசுகிறதை விட புரிகிறபடின்னு பவுல் கிளியராக அந்த ஸ்டிப்புலேஷன் கொடுத்துட்டு என்ன சொல்றாருன்னா, நான் பேசுகிறது கர்த்தருடைய கட்டளை என்று எடுத்துக்கொள்ளுங்கள், ஒருவன் தன்னை தீர்க்கதரிசி என்று நினைத்தால் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கிறார்.
சூப்பர். ஆமாம், அது கர்த்தருடைய கட்டளை, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. வேத வாக்கியங்களும் தேவ ஆவினால் அருளப்பட்டது. அதனால தான் இன்றைக்கி நம்ம கையில் ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். அப்போ அதை கட்டளையால் எடுக்கணும். அந்த கட்டளை குரூப்பாக வளரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கா?
இல்லை குரூப்பாக அந்நிய பாஷையில் பேசலாம், சிங்கிளாக மட்டும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கா?
ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு பைபிளில் இருந்து அதை ப்ரூ அதை டிஸ்ப்ரூவே பண்ண முடியாது. பப்ளிக்கில் அது whether it is believers public or unbelievers public, மைக்கை பிடிச்சிக்கிட்டு டங்ஸில் பேசக்கூடாது. குரூப் பேசலாம். குரூப்பில் எல்லாருமே சேர்ந்து இந்த பாஸ்டரும் சேர்ந்து எல்லாருமா ஸ்தோத்திரம் பண்ணி அந்நிய பாஷையால் அது ப்ரைஸிங்.
ப்ரைஸிங் பேசலாம். யார் சொன்னா யார் சொன்னா யார் சொன்னா? ஒன்றும் இல்லை. நம்ம இந்த இது இன்டர்வியூ எடுக்கிறாங்க இல்லையா, எனக்கு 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 நான் கேள்விப்பட்ட வரையிலும் நான் பார்த்த வரையிலும் ஆக மொத்தத்தில் இருக்கிறதுல இந்த எரியிற கொல்லியில் எந்த கொல்லி நல்ல கொல்லின்ற மாதிரி ஃப்ரெட்டி ஜோசப் பிரதரு ஓகே, அவர்கிட்ட நான் டைரெக்டாக கேட்குறேன், டைரெக்டாக இந்த ஸ்டேட்மெண்ட் பிப்ளிக்கலாக சரியா தவறா? சரியா தவறா? படிக்கிட்டா வசனம் படிக்கிட்டா? ஒன்று கொரிந்தியர் பதினாலில் இருக்குது, பதினஞ்சு. இப்படி இருக்க செய்ய வேண்டுவது என்ன? நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன். சரி, இவர் ஸ்தோத்திரம் பண்ணுறதை பற்றி தானே பேசினார், நீங்கள் ஏன் பாடுறதை பற்றி பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா பதினாறாவது வசனம் அதுக்கு தான் சொல்லுது, இல்லாவிட்டால் நீ ஆவியோடு ஸ்தோத்திரம் பண்ணும்போது கல்லாதவன் உன் ஸ்தோத்திரத்திற்கு ஆமேன் என்று எப்படி சொல்லுவான்? நீ பேசுகிறது இன்னதென்று அவன் அறியானே. நீ கும்பலோட கோவிந்தா பண்ணா ஓகேன்னு எங்கே சொல்லியிருக்கு? சரி, இப்போ இங்கே கூட சிங்கிளாக தான் பேசியிருக்கு, கும்பலோட கோவிந்தா போடலான்னு Stanley பிரதர் சொல்கிறது கரெக்டுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கும் வரேன். இருபத்தி மூணாவது வசனம், ஆகையால் சபையார் எல்லாரும் ஏகமாய் கூடி வந்து எல்லாரும் அந்நிய பாஷைகளிலே, திரும்பவும் சொல்கிறேன், உளறல் பாஷையிலே இல்லை, அந்நிய பாஷைகளிலே, ஃபாரின் டங்ஸ் பேசிக்கொள்ளும்போது கல்லாதவர்களாவது, அப்படின்னா அது கற்கக்கூடிய மொழி தான். இப்போ அது இப்போ டாபிக் இல்லை, கற்கக்கூடிய மொழியா இல்லை உளறல் பாஷையான்றது டாப்பிக்கே இல்லைன்னு வச்சுருவோம். நீங்கள் சொல்கிற மாதிரி உளறல் பாஷையாகவே இருக்கட்டும், விஷயம் இதுதான். ஆகையால் சபையார் எல்லாரும் ஏகமாய் கூடி வந்து எல்லாரும் அந்நிய பாஷைகளிலே பேசிக்கொள்ளும் போது கல்லாதவர்களாவது அவிசுவாசிகளாவது உள்ளே பிரவேசித்தால் அவர்கள் உங்களை பைத்தியம் பிடித்தவர்கள் என்பார்கள் அல்லவா? இப்போ இவர் எல்லாரும் ப்ரைஸ் பண்ணலாம், ஆ பண்ணுங்க, யார் சொன்னா? யார் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தா? ஒன்றி இந்த அதிகாரங்கள்லாம் தேவனுடைய வார்த்தைன்னு நம்பி அது கட்டளைன்னு எடுத்து ஒழுங்காக சொல்லணும். இல்லையா இதெல்லாம் வந்து கொரிந்து சபைக்கு எதுக்கோ எழுதுனது, நமக்கு இல்லை, பொருந்தாதுன்னு சொல்லணும். இது ரெண்டுமே இல்லாமல் அதில் பாதியை மட்டும் எடுத்து அது மட்டும் ஸ்ட்ராங் டாக்டரின், மற்றது வந்து வீக் டாக்டரினா?
பட் இப்படி அவர் பேசினால் உடனே அந்த ரெண்டு சென்டென்ஸுக்கு சென்டென்ஸ் டிரான்ஸ்லேஷன் வரணும், இன்டர்பிரிட்டேஷன் வரணும். இல்லாவிட்டால் அவன் பேசாதிருக்க கடவுள், தனக்கும் தேவனுக்கும் மட்டும் தெரிய பேச.
இதுதான் ஹாஃப் ட்ரூத் ஹாஃப் லை. பாதி உண்மை, உண்மை சொல்கிற மாதிரி இருக்கும். ஓ வா, இவர் நல்ல ஒரு சூப்பர் பைபிள் ஸ்காலர் அப்படி நம்பி பின்னாடி போன ஆள் தானா.
ஆனால் பைபிள் மட்டும்தான் இவங்கெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு ஆண்டவர் எனக்கு புரிய வச்சு புண்ணியத்துக்கு என்னை காப்பாற்றி விட்டார். இந்த மாதிரியான மோசமான ஓநாய்கள்கிட்ட இருந்து. உண்மையாக சொல்கிறேன், உண்மையாக உண்மையாக. ஏன்னா ஸ்ட்ரிக்டாக நான் பைபிள் டீச் பண்ணுறேன்னு சொல்லி என்னை எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க, ஆண்டவர்கிட்டருந்து பிரித்து. புண்ணியத்துக்கு அவர் கிருபையினால என்னை தப்பிச்சு காப்பாற்றி கூப்பிட்டு வந்திருக்கார்.
Can you give the definition difference between குரூப்பும் பிலீவர்ஸ் பப்ளிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சொல்கிறீங்க அங்கே?
ம்
இல்லை, இப்போ ஒரு சர்ச் இருக்கு இல்லையா?
ம்
இப்போ சர்ச்சு ஃபுல்லாக நடந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ பாஸ்டர் வந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு, அது எல்லாருக்கும் புரியுறது. அதில் பிலீவர்ஸ் இருக்காங்க, செமி பிலீவர்ஸ் இருக்காங்க, அன்பிலீவர்ஸ், எல்லா குரூப்பும் தான் இப்போ இருக்குது சண்டே சர்வீஸில்.
அண்ணே, நீங்கள் கேள்வி கேட்டீங்கல்ல, நீங்கள் ஏன் கொரிந்தியர் பதினாலில் இப்படி இருக்கே, நீங்கள் அதை எப்படி சொல்கிறீங்கன்னு ஏன் திரும்பி கேட்கல? அதே ஏன் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க? நியாயமாக கேட்கணும் இல்லைண்ணே. எவ்வளோ பெரிய க்ரௌட் அதை பார்க்குறாங்க, எவ்வளோ பேர் அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகுது. செமி பிலீவர்ஸு, பிலீவர்ஸு, அன்பிலீவர்ஸு, ரட்சிக்கப்படுகிறவர்களை தேவன் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் கூடி செயல்படுவது சபை. இதுக்கு பேர் மீட்டிங். சண்டே நடக்கிறது பேர் மீட்டிங். அதுக்கும் சபைக்கும் சம்மந்தமே கிடையாது.
அப்போ இவர் பேசிகிட்டு இருக்கும்போது பட்டுன்னு டங்ஸுக்கு போயிடுறாங்க. அது நிறைய நேரங்களில் அது மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு போகிறது தான், அது தேவையில்லை. ஒழுங்காக அதை பேசி முடிச்சுட்டு அப்புறம் ஒரு ப்ரேயர் செஷன் ஒரு ப்ரேயர் செஷன் வரும்போது அவங்க அதை பண்ணலாம்.
ஆனால் ஒரு ப்ரேயர் மீட்டிங்கில் பேசலான்றீங்க நீங்கள்.
குரூப் எல்லாருமா சேர்ந்து பேசலாம். I am talking about from the pulpit.
From the pulpit. இது தப்பா இல்லையாண்ணே? I am talking about from the pulpit. யார் சொன்ன இந்த புல்பிட் கான்செப்டில் எங்கேருந்து வந்தது? பைபிளில் இருக்கா என்ன? ஒரு கட்டடத்தை கட்டி வாரம் வாரம் எல்லாரையும் வர வச்சு ஒரு புல்பிட்டில் நின்று பேசிட்டு போ. பைபிளில் டிசைபிள்ஷிப் இருக்குது, ஓகே. நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளும் சுவிசேஷம் அறிவிச்சா அவர்களை சீசராக்குங்கன்ட்டு இருக்கு. நீங்கள் ஒரு கட்டடத்தை கட்டி மீட்டிங் நடத்தி எல்லாரையும் வர வச்சு வீட்டுக்கு அனுப்புங்கள்னு எங்கே இருக்குது? அதில் புல்பிட்டில் இருந்துன்னா பேசக்கூடாது. மொத்தமாக புல்பிட்டில் நின்றுட்டு கீழே இருக்கிறவங்களையும் மொத்தமாக சேர்ந்து லபோதிபோன்னு கத்தலாம். இது எங்கே இருக்குது?
இப்போ பாஸ்டர் வந்து ஒரு பெண்டிகாஸ்டல் பாஸ்டர் வந்து இப்போ எல்லாரும் ஆவிக்குள்ளாக நிரம்பி நம்ம எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசி ஜெபிக்கலாம் பண்ணலாம்.
ஆ எல்லாரும் பண்ணலாங்க, பண்ணுங்க பண்ணுங்க, அதுக்கு ஒன்றுமே இல்லையா, அப்படி தான் இருந்திருக்கிற இதில்.
ம்.
அதுக்கு நமக்கு பிப்ளிக்கல் எவிடன்ஸ் இருக்கு.
அந்த பிப்ளிக்கல் எவிடன்ஸ் எனக்கு வேணும். எல் இந்த ஒரு மீட்டிங் நடத்துவாங்க, இங்கே வந்து புல்பிட்டில் ஒருத்தர் நிற்பாங்க, மீதி எல்லோரும் கீழே இருப்பாங்க. இவங்க நடத்துகிறவங்க அவங்கெல்லாம் கீழே இருக்கிறவங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து பிப்ளிக்கல் எவிடன்ஸ் இருக்கே, அந்த எவிடன்ஸ் எனக்கு வேணும். எல்லாரும் சேர்ந்து அந்நிய பாஷையில் வளரலாம், இல்லை வளர்னாங்க அப்படின்னு எனக்கு எவிடன்ஸ் வேணும் பைபிளில் இருந்து. ஏன்னா பிப்ளிக்கல் எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாரு. பொய் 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 பொய்.
திடீர்னு யாரோ ஒருவர் எழும்பி நின்று அந்நிய பாஷை பேசினா அவங்க வந்து அதை இன்டர்பிரட் பண்ணணும்.
இன்டர்பிரட் பண்ணலைன்னா அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லாவிட்டால்
இல்லை,
அவ்வளோதான்.
இப்போ காஸ்பல் மீட்டிங்லேயே அடிக்கிறாங்களே மைக்கில் இருந்துட்டு, அது என்ன அது? அது ஒரு இம்ப்ரெஷன். அவன் நான் இவனுக்கு என்னமோ வந்துருச்சுன்னு நினச்சிக்குவான். அவன் ஹிந்து வருது இல்லை, அவனுக்கு சாமி வந்துருச்சு, நம்ம ஆவிங்கிறோம், அவன் சாமிங்கிறான்.
அதுதானே பவுல் அங்கே சொன்னார். நான் பவுல் சொன்னாருன்னு பேசவே கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆண்டவர் அங்கே தானே சொன்னார். ஆண்டவர் சொன்னதுனால தானே அது பை வேத வார்த்தையாக பைபிளில் வந்திருக்கு. கல்லாத ஒருத்தர் உள்ளே வந்தால் உன்னை பைத்தியக்காரன்னு நினைப்பான், கரெக்டாக? அது நீங்கள் குரூப்பாக பேசினாலும் பைத்தியக்காரன் நினைப்பான், சிங்கிளாக பேசினாலும் பைத்தியக்காரன் தான் நினைப்பான், கரெக்டாக? அப்போ ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன். ஸ்தோத்திரம் பண்ணும்போது எப்படி ஆமேன்னு சொல்லுவான்? இதெல்லாம் தெளிவாக இருக்கே, இவ்வளோ தெளிவாக இருக்கே. நீங்கள் கும்பலாக ஸ்தோத்திரம் பண்ணலாம், ஸ்தோத்திரம் பண்ணலாம், ப்ரைஸு அது ப்ரைஸு, அதுக்கு பிப்ளிக்கல் எங்கே இருக்குது எவிடன்ஸு? பண்ணக்கூடாதுன்னு பிப்ளிக்கல் எவிடன்ஸ் இங்கே இருக்குது. அதே சாப்டரில் நீங்கள் எந்த சாப்டரில் ஒருத்தர் தீர்க்கதரிசியாக இருந்தால் இது தேவனுடைய கட்டளைன்னு ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லாரோ அதே சாப்டரில் இது இருக்குது. வேறு எங்கேயும் நான் சொல்லலை.
ரொம்ப அசிங்கமாக இருக்குது. கூடவே கூடாது. புல்பிட்டில் இருந்து காஸ்பல் மீட்டிங்கில் பேசவே கூடாது.
நீங்கள் எதுக்கு அசிங்கப்படணும்னா, பாதி உண்மையை பேசிட்டு மீதியை டைல்யூட் பண்ணி பேசுகிறீங்களே, அதை நிப்பாட்டணும். அது கூடவே கூடாதுன்னு நான் சொல்கிறேன். எனக்கு அது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. கேட்டால் சவுண்ட் டாக்டரின் என்னை எது யாருமே குறை சொல்ல முடியாது, இதில் அப்படி அதில் இப்படி, நான் அப்படி இப்படி, எப்படி எனக்கு ஒன்றும் புரியல, நான் என்ன பண்ணுறது எதுவுமே தெரில. அதே மாதிரி இந்த ஜிபிஎஸ் ராபின்சன் அவர்கள் நேரடியாக என்ன ஏமாத்துனாங்க, நேரடியாக நடந்த சம்பவம் நான் சொல்கிறேன். இங்கிலாந்தில் சவுத் ஆம்டனில் ஒரு இண்டிபெண்ட் சர்ச்சில் நான் வந்து அப்போ தான் கடவுள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு நடந்த அற்புதம் மூலமாக கடவுள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்ட்டு அகஸ்டின் ஜெபக்குமார், ஆர் Stanley, பால்வாசர் இந்த மாதிரியான நபர்கள் பின்னாடி போயிட்டுருக்கேன். எனக்கு அந்த இண்டிபெண்டன்ட் சர்ச் பாஸ்டரும் ஒரு அளவுக்கு மீறி சப்போர்ட் பண்ணாங்க. என்னை அவ்வளோ கேராக பார்த்துக்கிட்டாங்க. அதனால் அந்த சர்ச்சில் தான் இருக்கிறேன். அவங்க அவங்களுடைய அந்த ஃபேமிலி ஃபேமிலி மாதிரி இருக்காங்க, கிட்டத்தட்ட சூப்பராக இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய சப்போர்ட்டில் அவங்களோட கேரில் இருந்தேன்னு கூட வச்சுக்கலாம், அவங்களுடைய கேர் ஆஃபில் தான் இருக்கேன். அப்போது ஒரு மீட்டிங் நடக்குது. இவர் வந்து அந்நிய பாஷை கொடுக்குற ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்னு எங்க எனக்கு எனக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் அதை பில்டப் பண்ணுறாங்க. ஸோ அந்த மீட்டிங் முடியும் போது வரங்கள் யாரும் பெற்றுக்கொள்ளலைன்னா ஃப்ரண்ட்டில் வாங்கன்னு சொல்கிறாங்களோ இல்லை இருக்கிற இடத்துலையே பண்ணுங்கன்னா அது ஞாபகம் இல்லை சொல்கிறாங்க. எனக்கு பயங்கர ஆசை. அதுக்கு முன்னாடி ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் கிட்ட ஃபாஸ்டிங்கில் இருக்கேன். எனக்கு வந்து இந்த அந்நிய பாஷை வேணும்னு. ஏன்னா அப்போது இன்டியூஸ் பண்ணிட்டாங்க. நான் இன்னும் ஆதி ஆகமத்துலேருந்து படிச்சுட்டு இருக்கேன். இன்னும் மேத்யூ மார்க்கில் பாதி கொஞ்சம் முடிச்சிருக்கேன். நிருபங்கள்லாம் போகல. போயிருந்தா ஒரு வேளை அன்னைக்கே தப்பிச்சிருக்கலாம். பரவாயில்ல, நல்லது தான். ஏன்னா நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், கற்றுக்கிட்டேன். ஆண்டவர் எனக்கு சூப்பரான விஷயங்கள் செஞ்சார். ஸோ அப்படி இருக்கும்போது ஃபாஸ்டிங்கில் இருந்து ஜெபம் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அந்நிய பாஷை வரணும்னு ரொம்ப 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 சின்சியராக ஜெபம் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அவங்க, கேட்கணும், கேட்டால் தான் கிடைக்கும் அப்படின்னு.
அந்த மீட்டிங் ரொம்ப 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 சந்தோஷமாக வந்திருக்கேன். இன்றைக்கி எனக்கு கிடச்சிருன்ட்டு பயங்கரமாக ப்ரேயர் பண்ணுறேன். ப்ரேயர் பண்ண சொல்கிறாங்க. சத்தியமாக கண்ணை மூடி பயங்கர ஆர்வத்தோட அன்பில் ஏசப்பாட்ட நான் ஜெபம் பண்ணுறேன். குழந்தை, நான் பிறந்த குழந்தை, அப்போ மறுபடியும் பிறந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு. ஜெபம் பண்ணிகிட்ருக்கேன். இவர் வந்து என் முன்னாடி வந்து பெற்றுக்கொள் பெற்றுக்கொள் பெற்றுக்கொள்ன்றார். அது ஏன் முன்னாடி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் கண்ணை மூடிட்டு இருக்கேன். இப்படி இங்கே பண்ணாங்க, இங்கே பண்ணலாம், இல்லை எனக்கும் பண்ணியிருக்கலாம், இல்லை எனக்கு முன்னாடி ஒரு ஆள் இருப்பார், அவருக்கு முன்னாடி பண்ணியிருக்கலாம், எனக்கு தெரியாது. நான் ஏசப்பா நன்றி, எனக்கு கொடுங்க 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 கொடுங்கன்னு ப்ரேயர் பண்ணிட்டே இருக்கேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எல்லோரும் நிறையா சத்தம் கேட்குது, இங்கே லபதிபான்னு கேட்குது, அங்கே லபதிபான்னு கேட்குது, எல்லாம் கேட்குது. எனக்கு ஒரு பக்கம் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்றேன். கொஞ்ச நேரத்தில் அவிசுவாசத்தின் ஆவி செயல்படுது, அவிசுவாசத்தின் ஆவி செயல்படுது அப்படின்னு என் முன்னாடி இது பண்ணுறாரு. நான் உடனே நான் அவர் என்ன பண்ணுறாருன்னு நான் கவனிக்கல, சரியா? ஆனால் எனக்கு க்ளோஸராக கேட்குது. ஒரு நான் திருப்பி இப்படி ஜெபம் பண்ணுறேன், ஏசப்பா ஒரு வேளை நான் அவிசுவாசத்தில் இருந்தால் என்ன அந்த அவிசுவாசத்தையும் நீங்கள் எடுத்து போட்டுருங்கப்பா, உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு இல்லை, அப்படி இருந்தால் எடுத்து போட்டுருங்கன்னு திருப்பி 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 ஜெபம் பண்ணுறேன், சரியா? அவிசுவாசத்தின் ஆவி அவிசுவாசத்தின் ஆவின்னு எடுத்து போடுங்க எடுத்து போடுங்கன்னு அவர் சொல்கிறாரு. அவிசுவாசத்தின் ஆவின்னு நான் எடுத்து போட்டுருங்க ப்ளீஸுன்னு ஜெபம் பண்ணுறேன். அப்பவும் நடக்கலை. ரொம்ப இதில் திருப்பி கேட்டுட்ருக்கேன். இங்கே டச் ஆகுது. கண்ணை திறந்து பார்க்குறேன், இவர் என்ன தான் சொல்கிறாரு அவிசுவாசத்தின் ஆவின்னு. அப்போ எனக்கு உண்மையிலே புரியல. நான் உண்மையிலே அது விசுவாசத்தோடு தான் இருக்கேன். அப்போ கூட என்ன தெரியுமா பண்ணுறேன், அழுகுறேன். ஏசப்பா ஒருவேளை எனக்கு தெரியாமல் ஏதாவது அவிசுவாசம் இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அழுகுறேன் உண்மையாக. அந்த இதுலேயும் இவர் தசம பாகத்தெல்லாம் சர்ச்சுக்கு கொடுக்கக்கூடாது, அதாவது எல்லாரும் சர்ச்சுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, என்ன மாதிரி இண்டிபெண்ட்டாக ஊழியம் பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டு போனார். உண்மையிலே உண்மையிலே நான் இந்த விஷயத்தில் ஒரு துளி கூட பொய் சொல்ல. அப்போ தெரில, தெரிஞ்சிருந்தா சார் நிப்பாட்டுங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். பைபிளை படிங்க, உண்மையில பைபிளை படிங்க. இல்லைன்னா இவங்க நம்மளோட எமோஷனில் விளையாடி நம்மளை செதைச்சிருவாங்க செதைச்சிருவாங்க. இவர்களுடைய மார்க்கத்தான மாற்றும்படி உலகம் ஃபுல்லாக சுற்றி திரிவாங்க. ஆனால் மாற்றின அப்புறம் ரெட்டிப்பான நரகத்தின் பிள்ளைகளாக மாற்றிடுவாங்க. இதுக்கு மேலே உங்கள் விருப்பம். பாய்.